2026இல் சிஎம் vijay தான்.
சிஎம் vijay தான்.
என்னோட ஓட்டம் அவருக்கு தான்.
இந்த திமுக பயப்படுதுன்னு சொல்கிறாங்க, உண்மையா?
சதர்னாங்க ப்ரோ அவங்களாம்.
யாரு?
திமுக தான். ஏன்னா அவர் வந்துட்டாருன்னா அவள் தான் வேலையே ஓடாது இல்லை.
எப்படி சொல்றீங்க?
நடிகர் வேறு வந்துட்டாருன்னா எங்கள் செல்ஃபே எடுக்காதுல்ல இந்த ஊரில் எங்கேயுமே.
இல்லை, புதுசாக vijay வரட்டும், vijayக்கு தான். இப்போது இருக்கிற சிஎம்மும் நல்லா தான் செய்கிறாரு. ஆனால் மக்கள் அவருக்கு கீழே இருக்கிறவங்க தான் செய்யலை. அவர் செய்கிறாரு, அவருக்கு கீழே இருக்கிறவங்க அதை கொண்டு வந்து உரியவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலை. அது வந்து ஆனால் பழி வந்து அவர் மேலே போகுது. இப்போ ஃப்ரீ பஸ் விட்டார். ஃப்ரீ பஸ்ஸில் பாருங்கள், நினச்ச இடத்துல நிப்பாட்டவே மாட்டாங்க, ஸ்டாப்லவே நிப்பாட்ட மாட்டேங்கிறாங்க அந்த கண்டக்டருங்க. அவ்வளோ வேகமாக கையை லேடிஸ் நின்று காமிச்சா கூட நிப்பாட்டுறதில்ல. ஒரு ஆணவமாக பேசுகிறாங்க. சீட்டு ஒரு ஜென்ஸ் சீட்டில் உட்காந்தா கொஞ்சம் இதுவாக பேசுகிறாங்க. வண்டி மூவ் பண்ணும்போது யாருன்னா ஓடி வந்து கொஞ்சம் தட்டினாங்கன்னா கல் எடுத்து அடிங்களாம், அடித்து உடைங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப இதுவாக. சரி, அப்புறம் ஜென்ஸ் சீட்டில் உட்காந்தா என்ன சொல்கிறாங்க, ஃப்ரீ டிக்கெட் தானே, ஓசியில் தானே போகிறீங்க, நீங்கள் ஏன் அந்த சீட்டில் உட்காடுறீங்க, இந்த சீட்டில் உட்கார வேண்டியதானே. ஆனால் ஜென்ஸ் சீட்டு ஜென்ஸுங்க வந்து லேடிஸ் சீட்டில் உட்காராங்க. யாரும் எந்த லேடிஸும் அந்த மாதிரி கேட்குறதில்ல, அவங்க மட்டும் அதை கேட்குறாங்க. இப்போ யாரும் ஃப்ரீ கொடுங்கன்னு கேட்கல, அவர் கொடுத்தாரு. ஆனால் இந்த கேள்வி வந்து எல்லா லேடிஸ்க்கும் அசிங்கமாக தான் இருக்குது. இப்போ இவர் வந்து ஃப்ரீயாக ஒன்றும் கொடுக்கல, எல்லா இதுலையும் ஏற்றிட்டு இதில் அந்த இதை குறைச்சிருக்காரு, அவ்வளோதான். இப்போ கேஸு கம்மியாக இருந்தது, இப்போ அதிகமாக இருக்குது. அந்த பொருளாதார ரீதியெல்லாம் ஒன்று ஒன்றுக்கு அடிச்சுட்டு போயிடும்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.